அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையால் அல் கிராஅத்துல் வாலிஹா அல் ஜுஸ்உல் அவ்வலிலே நாற்பத்தி இரண்டாவது பாடத்திலே இன்று நாம் இருக்கிறோம். இன்றைய பாடத்தினுடைய பாடத்தலைப்பு வார நாட்கள் அரபியில். அதாவது ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. திங்கள் கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை என்பதாக தமிழிலே நாம் சொல்கிறோம். இதுபோல அந்த அரபியிலே அந்த வார்த்தைகளை அந்த கிழமைகளுக்கு எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைய பாடத்திலே நாம் பார்க்க போகிறோம். சரி, வாருங்கள், பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய பாடத்தினுடைய பாடச் சுருக்கம் என்னவென்று சொன்னால், முதலாவதாக புதிய வார்த்தைகள், ஒற்றை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாவதாக ஃபியாலினுடைய பயிற்சி, அதாவது இன்றைய பாடத்திலே வரக்கூடிய ஒரு சில ஃபியால்களை தனியாக எடுத்து முசன்னிஃப் அவர்கள் அதற்குரிய ஒரு பயிற்சியை, அதனுடைய மாதி முதாரியை சொல்கிறார்கள். அதனையும் நாம் பார்ப்போம். முதலாவதாக ஒற்றை வார்த்தைகள். யௌமுல் ஜுமுஅதி வெள்ளிக்கிழமை. யௌமுஸ் சப்தி சனிக்கிழமை. யௌமுல் அஹதி ஞாயிற்றுக்கிழமை. யௌமுல் இஸ்னைனி திங்கள் கிழமை. யௌமுஸ் சுலாசாஇ செவ்வாய்க்கிழமை. யௌமுல் அர்பிஆஇ புதன்கிழமை. யௌமுல் ஹமீசி வியாழக்கிழமை. சாம நோன்பு நோற்றான். ஹிலாலுன் பிறை. ஷஹ்ருன் மாதம். ஹைருன் நல்லது. இவைகள்தான் இன்றைய பாடத்தினுடைய ஒற்றை வார்த்தைகள். சரி, வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் நாம் செல்வோம். அத்தர்சு ஸாலிசு வஸ்ஸலாசூன, முப்பத்தி மூன்றாவது பாடம்.
ரஐத்து ஹிலால ரமலான யௌம சப்தி. ரஐத்து நான் பார்த்தேன், ஹிலால பிறையை, ரமலான ரமலானினுடைய பிறையை, யௌம சப்தி சனிக்கிழமை அன்று நான் பார்த்தேன். ரஐத்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது. ரஆ இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. ஹிலால என்பது இந்த தூ என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. ஹிலால என்பது முலாஃப், ரமலான என்பது முலாஃப் இலேஹி. இது முலாஃப் முலாஃப் இலேஹியாக இருந்து ஃபதஹா வந் ஃபதஹா வந்திருப்பதனுடைய காரணமாகி காரணமாகிறது. இது கைர முன்சரிஃபாக இருப்பதின் காரணமாக இதிலே ஃபத்ஹா வந்துள்ளது. கைர முன்சரிஃபிலே அலிஃப்லாமும் வராது, அதே போல கசராவும் வராது. யௌம சப்தி முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து ரஐத் என்ற ஃபியாலினுடைய மஃஊலாக இருக்கிறது. யௌம என்பது முலாஃப், அஸ்ஸபதி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து ரஐத்து என்பதினுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. காலத்தை குறிக்கக்கூடிய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஃபரிஹ்து பிருயத்தில் ஹிலாலி, அந்த பிறையை பார்த்ததை கொண்டு நான் சந்தோஷமடைந்தேன். ஃபரிஹ்து, ஃபரிஹ யஃப்ரஹு என்பதிலிருந்து ஃபியாலே முலாரி ஃபியாலே மாதி முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. து என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. பி ஜார் ருயத்தி முலாஃப் அல் மஜ்ரூர் முலாஃப் அல் ஹிலாலி முலாஃப் இலேஹி. முலாஃப் முலாஃப் இலேஹி இவை அனைத்தும் சேர்ந்து ஜார் மஜ்ரூர் எல்லாம் சேர்ந்து ஃபரிஹ் என்பதனோட தாலுக். வசும்து யௌமல் அஹதி, இன்னும் ஞாயிற்றுக்கிழமை அன்று நான் நோன்பு நோற்றேன். வாவ் என்பது ஜும்லா தாத்து சும்து சாம யசூமு முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. இந்த து என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. யௌம முலாஃப், அல் அஹதி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து சும்து என்ற ஃபியாலினுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஒமா தஇபுது, நான் களைப்படையவில்லை. வாவ் ஜும்லாவின் மீது அத்துஃப். மா தஇபுது, தஇப என்றால் களைப்படைந்தான். இது முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய மாதியான ஃபியால், மாதி மன்ஃபியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலலி வாலிதி, எனக்கு எனக்கு என்னுடைய தந்தை கூறினார், யௌமல் இஸ்னைனி திங்கட்கிழமை அன்று எனக்கு என்னுடைய தந்தை கூறினார். கால ஃபியாலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. லீ ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் தாலுக்கு கால. வாலிதி என்பது வாலிது முலாஃப் யா முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து கால என்ற ஃபியாலினுடைய ஃபாயிலாக இருக்கிறது. யௌம முலாஃப் அல் இஸ்னைனி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து கால என்ற ஃபியாலினுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஹல் அன்த சாயிமுன் யா மாஜித் அல் யௌம, அவருடைய தந்தை கேட்கிறார், ஹல் அன்த நீ, சாயிமுன் நோன்பு நோட்கிறாயா, நோன்பு நோட்கக்கூடியவனா நீ, யா மாஜித் மாஜிதே, அல் யௌம இன்று நீ நோன்பு நோட்கக்கூடியவனா நீ. ஹல் என்பது ஹர்ஃப இஸ்திஃபாம், அன்த என்பது முபுததா, சாயிமுன் என்பது ஹபர், யா ஹர்ஃப நிதா, மாஜித் என்பது முனாதா, அல் யௌம என்பது இது லர்ஃபாக இருக்கிறது, இன்றைய நாள் என்று குறிக்கக்கூடிய ஒரு லர்ஃபாக இருக்கிறது. குல்து ஃபியலை மாதியாக இரு. குல்து நான் கூறினேன், நாம் யா அபி இன்று என்னுடைய தந்தையே ஆம் என்று நான் கூறினேன். குல்து ஃபியலை மாதியாக இருக்கிறது. கால யகூல் என்பதிலிருந்து முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. குல்து நஅம் யா அபி, குல்து நான் கூறினேன், ஆம் என்னுடைய தந்தையே. குல்து என்பது ஃபியாலே மாதியாக இருக்கிறது, முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. நஅம் என்பது இது ஹர்ஃபே இஸ்பாத்தாக இருக்கிறது. யா ஹர்ஃபு நிதா, அபி முலாஃப், யா முலாஃபிலேஹி, முலாஃப் முலாஃபிலேஹி இரண்டும் சேர்த்து யா என்ற ஹர்ஃபு நிதாவினுடைய முனாதாவாக இருக்கிறது. வ அசூமு இன்னும் நான் நோன்பு நோற்பேன். வா என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். அசூமு சாம யசூமு அசூமு முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற தமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. இன்ஷா அல்லாஹு அல்லாஹ் நாடினால், குல்ல யௌமின் ஒவ்வொரு நாளும் நான் நோன்பு நோற்பேன். இன்ஷா அல்லாஹ் என்பது இன் என்பது இது ஷர்த், ஹர்ஃபே ஷர்த்தாக இருக்கிறது, ஷர்த்தினுடைய ஹர்ஃபாக இருக்கிறது. ஷா நாடினால், ஷா என்பது ஃபியாலை மாதியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அல்லாஹு என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது.
குல்ல முலாஃப் யௌமின் முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து அசூம் என்ற ஃபியாலே முலாரியினுடைய மஃஊலாக இருக்கிறது. ஃபரிஹ வாலிதி, என்னுடைய தந்தை சந்தோஷம் அடைந்தார். ஃபரிஹ ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. வாலித் முலாஃப் யா முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து ஃபரிஹ என்பதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. வதஆலி பில் கைரி, எனக்கு நலவை கொண்டு துஆ செய்தார். வா ஜும்லாவின் மீது அத்துஃப், தஆ ஃபியாலை மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. லாம் ஜார் யா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தஆ என்பதிலே தாலுக். பி ஜார் அல் ஹைரி மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தஆ என்பதிலே தாலுக். வகால இன்னும் கூறினார், ஹாத ஷஹ்ரு இந்த மாதமாகிறது, ஷஹருன் முபாரகுன் பரக்கத்தான மாதமாக இருக்கிறது. வகால இது ஃபியாலை வாவ் என்பது ஜும்லா மீது அத்துஃப், கால ஃபியாலை மாலியாக இருக்கிறது. வாய்ப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹாதா இது இஸ்மு இஷாரா. அஷ்ஷஹ்ரு என்பது முஷார் இலைஹி. இந்த இஸ்மு இஷாரா முஷார் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுததா. ஷஹருன் மௌசூஃப் முபாரகுன் முபாரகுன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து ஹாதா ஷஹ்ரு என்ற முபுததாவினுடைய ஹபராக இருக்கிறது. ஷஹ்ரு ஹைரின் வ பரக்கத்தின், இன்னும் நலவினுடைய மாதமாக இருக்கிறது, இன்னும் பரக்கத்தினுடைய அபிவிருத்தியினுடைய மாதமாக இருக்கிறது. ஷஹ்ரு முலாஃப், ஹைரின் முலாஃப் இலைஹி. வாவ் என்பது ஹைர் என்பதிலே ஆத்துஃப், பரக்கத்தின் என்பது மஅதூஃப் பிஹி. ஷஹ்ரு சதகத்தின் வ இபாதத்தின், தர்மத்தினுடைய மாதமாகவும் இன்னும் வணக்கத்தினுடைய மாதமாக மாதமாகவும் இருக்கிறது. ஷஹ்ரு முலாஃப், சதகத்தின் முலாஃப் இலைஹி. வாவ் அத்துஃபு, சதகா என்பதின் மீது அத்துஃபு, இபாதத்தின் என்பது மாதூஃப் பிஹி. ஃபீஹி ஃபீஹி லைலத்துன் முபாரக்கத்துன், அதிலே முபாரக்கான பரக்கத்தான ஒரு இரவு இருக்கிறது. ஃபீஹி என்பது ஃபீ ஜார் he மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து இஸ்தகர என்பதிலே தஅல்லுக ஹபர் முகத்தம், தஅல்லுகாஹி ஹபர் முகத்தம்.
லைலத்துன் மௌசூஃப் முபாரகத்துன் சிஃபத், மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து முபுத்ததா முஅஹர். ஹிய லைலத்துல் கத்ரி, ஹிய என்பது இந்த லைலத்தை பார்த்து அந்த லைலத்துன் முபாரகத்தை பார்த்து மீளுகிறது. அந்த முபாரக்கான இரவாகிறது லைலத்துல் கத்ரி, கத்ரினுடைய இரவாக இருக்கிறது. ஹிய என்பது முபுத்ததா, லைலத்து முலாஃப் அல் கத்ரி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து ஹிய என்ற முபுத்ததாவினுடைய ஹபராக இருக்கிறது. வஹிய ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அல்ஃபி ஷஹர் இன்னும் ஆயிரம் மாதங்களை விட அந்த இரவாகிறது அதுவாகிறது சிறந்ததாக இருக்கிறது. இந்த ஹிய என்பது லைலத்துல் கத்ரை பார்த்து மீளுகிறது. இன்னும் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவாகிறது. ஹிய என்பது முபுத்ததா, ஹைருன் என்பது ஹபர், மின் ஜார் அல்ஃபி மஜ்ரூர் முலாஃப் ஷஹரின் முலாஃப் இலைஹி. ஃபீஹா நஸல கிதாபுல்லாஹி, அதிலே அல்லாஹுனுடைய வேதம் இறங்கியது. ஃபீஹா என்பது ஜார், ஃபி ஜார் ஹா மஜ்ரூர், ஜார் மஜ்ரூர் இரண்டும் சேர்ந்து தாலுக், நசல என்பதிலே தாலுக். நசல ஃபியாலை மாதியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. கிதாபு முலாஃப் அல்லாஹி முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து நசல என்பதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. இன்னும் முபுதல் மின்ஹாக இருக்கிறது. அல் குர்ஆனு, அல் குர்ஆனுல் கரீமு, சங்கை மிக்க குர்ஆன். அல் குர்ஆனு கரீம் என்பது பதில். கிதாபுல்லா என்பது அது என்னன்னு சொன்னா அல் குர்ஆனுல் கரீம், அல்லாஹுடைய வேதம் என்பது அல் குர்ஆனுல் கரீமாக இருக்கிறது. சங்கை மிக்க அல்லாஹுடைய வேதம். அப்ப முபுதல் மின்ஹு பதில் இது. ஃபி ஹாதல் லை ஹாதிஹில் லைலதி யக்பலுல்லாஹு தௌபத, இந்த இரவிலே அல்லாஹ் தௌபாவை பாவ மீட்சியை ஏற்றுக்கொள்கிறான். ஃபி ஜார் ஹாதிஹி என்பது இஸ்மு இஷாரா, அல் லைலதி என்பது முஷார் இலைஹி. இவை அனைத்தும் சேர்ந்து ஃபி என்ற ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. இன்னும் யக்பலு என்பதிலே தால்லுக்காக இருக்கிறது. யக்பலு ஃபியாலே முலாரியாக இருக்கிறது. இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. அல்லாஹ் என்பது இதனுடைய ஃபாயிலாக இருக்கிறது. அத்தௌபத என்பது இதனுடைய மஃஊலாக இருக்கிறது. வஹுவ தவ்வாபுன் ரஹீமுன், இன்னும் அல்லாஹ், ஹுவ என்பது அல்லாஹை பார்த்து மீறுகிறது. அல்லாஹ் ஆகிறவன் தவ்வாபுன் பாவம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை மன்னிக்க கூடியவனாகவும் ரஹீமுன் இன்னும் இரக்கங்குணமுடையவனாகவும் இருக்கின்றான். ஹுவ அல்லாஹு தாலா, ஹுவ என்பது முபுத்ததா, தவ்வாபுன் என்பது ஹபர், ஹபரே அவ்வலாக இருக்கிறது. ரஹீமுன் ஹபரே சானியாக இருக்கிறது. மாஜிதுன் மாஜிதாகிறவன் மரில யௌம சுலாசாஇ செவ்வாய்க்கிழமை அன்று மாஜிதாகிறவன் நோய்வாய்ப்பட்டான். மாஜித் என்பது முபுத்ததா, மரில ஹபர் ஃபியாலே மாதியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. ஹுவ என்ற லமீர் ஆகிறது ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப், அசுலாசாஇ என்பது முலாஃப் இலேஹி, முலாஃப் முலாஃப் இலேஹி இரண்டும் சேர்ந்து மரில என்பதினுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. ஃபமா சாம யௌமல் அர்பிஆஇ வ யௌமல் ஹமீசி, புதன்கிழமை அன்றும் இன்னும் வியாழக்கிழமை அன்றும் அவன் நோன்பு வைக்கவில்லை. எனவே பா என்பது இது சபபியாய் நோன்பு நோய்வாய்ப்பட்டதின் காரணமாக அவன் நோன்பு வைக்கவில்லை. மாசாம என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. கருப்பட்டி கருப்பட்டி. மாசாம என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது, மாலி மன்ஃபியாக இருக்கிறது. இது மாலி மன்ஃபியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. யௌம முலாஃப் அல் அர்பிஆஇ முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மாசாம என்பதினுடைய மஃஊல் ஃபீஹியாக இருக்கிறது. வாவ் ஆத்துஃபு, யௌம என்பதின் மீது ஆத்துஃபாக இருக்கிறது. யௌம முலாஃப் அல் ஹமீசி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து மாசாம என்பதினுடைய மஃஊலே சானியாக இருக்கிறது, மஃஊல் ஃபீஹி சானியாக இருக்கிறது. வஹஸின வபகா, இன்னும் அவன் கவலைப்பட்டான். வபகா இன்னும் அவன் அழுதான். வாவ் என்பது ஜும்லாவின் மீது அத்துஃப். ஹஸின இது காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய மாலியான ஃபியாலாக இருக்கிறது. ஹுவ என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. வாவ் அத்துஃபு, பகா என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சீகா. வகால இன்னும் அவன் கூறினான்.
வாவ் என்பது ஜும்லாவின் மீது ஆத்திஃப். கால ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய சிகா. அசூமு யௌமல் ஜுமுஅதி அலா குல்லி ஹாலின், எல்லா நிலைமைகளின் மீதும் எல்லா நிலையின் மீதும் ஜும்ஆவுடைய வெள்ளிக்கிழமை அன்று நான் நோன்பு நோற்பேன். அசூமு ஃபியாலே மால் முலாரியாக இருக்கிறது. முத்தக்கல்லிம் வாஹிதை குறிக்கக்கூடிய சீகா. அன என்ற லமீராகிறது, ஃபாயிலாக உள்ளது. யௌம முலாஃப் அல் ஜுமுஅதி முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து அசூம் என்பதினுடைய மஃஉல் ஃபீஹியாக இருக்கிறது. அலா ஜார் குல்லி முலாஃப் மஜ்ரூர் ஹாலின் முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து இந்த அலா குல்லி ஹால் இவை அனைத்தும் சேர்ந்து அலா என்றதனுடைய தாலுக் அசூம் என்பதின் மீது தாலுக். கால லஹு அல் வாலிது, அவனுக்கு அந்த தந்தை கூறினார். கால லஹுல் வாலிது, கால என்பது ஃபியாலே மாலியாக இருக்கிறது. காயிப் வாஹித் முதக்கரை குறிக்கக்கூடிய.
வகலாஉஹு ஃபீ வக்தின் ஆஹர, வேறு ஒரு நேரத்திலே அதனை கலா செய்வார், மீட்டிக்கொள்வார். வாவ் என்பது இந்த ஜும்லாவின் மீது அத்துஃபு. கலாஉ என்பது முலாஃப், ஹு முலாஃப் இலைஹி, முலாஃப் முலாஃப் இலைஹி இரண்டும் சேர்ந்து முபுத்ததா, ஃபீ ஜார் வக்தின் மௌசூஃப் ஆஹர சிஃபத். இந்த ஆஹர என்பது கைர முன்சரிஃபாக இருப்பதன் காரணமாக ஃபத்ஹா பெற்று வந்துள்ளது. கைர முன்சரிஃபிலே தன்வீனோ அல்லது கஸ்ரோ வராது, எனவே ஃபத்ஹா பெற்று வந்துள்ளது. வக்தின் என்பது மௌசூஃப், ஆஹர சிஃபத். மௌசூஃப் சிஃபத் இரண்டும் சேர்ந்து இந்த ஜாரினுடைய மஜ்ரூராக ஆகிறது. ஜார் மஜ்ரூர் அனைத்தும் சேர்ந்து இஸ்தகர்ர என்ற ஃபியாலோடு தாலுக்காகி ஹபராக ஆகிறது. அடுத்ததாக ரஆ, இதிலே தன்வீனும் வராது, அதே சமயம் கஸ்ரும் வராது. எனவே இதிலே ஃபத்ஹா வந்து ஆஹர என்பதாக ஃபத்ஹா வந்துள்ளது. அடுத்ததாக ரஆ என்பதிலே ரஆ மேலே வந்த சில ஃபியால்களினுடைய ஒரு பயிற்சி நாம் ஆரம்பத்திலே பாட சுருக்கத்திலே சொல்லியிருந்தோம். வாரத்தினுடைய அந்த பெயர்களோடு புதிய வார்த்தைகளோடு சேர்த்து சில ஃபியால்களுடைய பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளன. புதிய ஃபியால்களுடைய பயிற்சி. ரஆ அவன் ஒரு ஆண் பார்த்தான். யரா அவன் ஒரு ஆண் பார்க்கிறான். சாம அவன் ஒரு ஆண் நோன்பு வைத்தான். யசூமு அவன் ஒரு ஆண் நோன்பு வைக்கிறான். சும் இது சாம யசூம் என்பதனுடைய அம்ராக இருக்கிறது. நீ நோன்பு வை, இது முத்தக்கல்லி வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. லா தசும் இது ஹாதிர் வாஹிதை குறிக்கக்கூடிய சிகா. லா தசும் நீ நோன்பு நோக்காதே, நோற்காதே. இது ஃபியாலே நஹியாக இருக்கிறது. சாம யசூம் என்பதனுடைய ஃபியாலே நஹி. தஈப அவன் ஒரு ஆண் களைப்படைந்தான். யத்அபு அவன் ஒரு ஆண் களைப்படுகிறான். இத்அப் நீ ஒரு ஆண் களைப்படை.
மரித அவன் ஒரு ஆண் நோய்வாய்ப்பட்டான். யம்ரது அவன் ஒரு ஆண் நோய்வாய்ப்படுகிறான். கபில அவன் ஒரு ஆண் ஏற்றுக்கொண்டான். யக்பலு அவன் ஒரு ஆண் ஏற்றுக்கொள்கிறான். இக்பல் நீ ஒரு ஆண் ஏற்றுக்கொள். லா தக்பல் நீ ஒரு ஆண் ஏற்றுக்கொள்ளாதே. ஹசின அவன் ஒரு ஆண் கவலைப்பட்டான். யஹ்சனு அவன் ஒரு ஆண் கவலைப்படுகிறான். ஜாச ஜாச என்ற ஃபியால் பெரும்பாலும் இது ஒரு செயலை பார்த்து ஒரு பொருளை அந்த செயல் கூடும் ஆகுமாகும் ஆகுமாகியது இது போன்றுதான் வரும். எனவே இந்த ஜாச என்பது பெரும்பாலும் மனிதர்களுக்கு புழங்கப்பட மாட்டாது. ஜாச அது ஆகுமாகும், யஜூசு அது ஆகுமானது என்பதாகத்தான் வரும். ஆக இத்தோடு இன்றைய பாடமாகிறது முடிவடைந்தது. இன்ஷா அல்லாஹ் இதற்கு பிற்பாக பின்று பிறகு வர இருக்கின்ற இந்த விஷயங்களை இந்த பாடங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவிலே நாம் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.